Vijay அவங்கள வந்து அன்னைக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் தான் நீங்கள் வந்து கிளம்பி போங்க, இங்கே வந்து நிலைமை கட்டுக்கடங்காமல் இருக்குது, நீங்கள் போங்க, நாங்கள் அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்கிறோம், அப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் தான் அவங்கள அனுப்புனாங்கங்கிறது அப்போவுமே பதிவான செய்தி. விஜய் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்துங்கிறது வந்து அங்கே அந்த அந்த சூழலை மையப்படுத்தி அதுக்கு பிறகு பல நம்ம அந்த களத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம பேசினதை வச்சு சொல்கிறது எப்படின்னா, விஜய் அவங்க வந்து அந்த கரூர்லேருந்து கிளம்புறதுக்கு அவங்க திட்டமே போடலை. நம்மளை சார்ந்தவங்க இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கான நிவாரணங்களை பண்ணணும், அந்த இடத்துல போய் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவங்க மிக தெளிவாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஒரு குறுகிய காலத்தில், அதாவது கட்சி தொடங்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அதிரடியான ஒரு எதிர்ப்பாளராக, அதாவது மக்கள் சார்ந்த களத்தை கையில் எடுத்துக்கொண்டு விஜய் அவங்க வந்து அப்படி நிமிர்ந்து நின்ற அந்த விதம் வந்து திமுக வந்து ரொம்ப அசைச்சு பார்த்துருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பதிவு. தமிழக வெற்றி கழகத்தை கட்சியை சார்ந்த இடத்துல தான் அந்த பாதிப்பு ஏற்படுது. அப்படி பாதிப்பு ஏற்படுகின்ற நேரத்தில் வந்து அந்த கட்சியை சார்ந்தவங்க இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மரபு. ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவங்களை நீங்கள் போயிருங்க, இங்கே உங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு அந்த கட்சியை சார்ந்தவங்களை அப்புறப்படுத்திக்கிட்டு அங்கு உங்களை சார்ந்தவங்க இருக்க சமயத்திலே தமிழக வெற்றி கழகமும் சரி, விஜய் அவங்களும் சரி, இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த மண் சார்ந்த களத்தை அவங்க நேசிக்கக்கூடியவங்க. அவங்க இதை வச்சு ஒரு வாக்கு வங்கி நமக்கு வேண்டாம். நம்மளை விமர்சிக்கிறவங்க விமர்சிட்டு போட்டு அது நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் நம்ம மனசாட்சிக்கு தெரியும். விமர்சிக்கிறவங்களுக்காக நம்ம நம்மளுடைய இதை இழந்து போகக்கூடாது. விஜய் அவங்களை பொறுத்த மட்டும் இந்த விஷயத்துல வந்து அவர் எந்த ஒரு அரசியல்வாதிங்கிற அடையாளத்தை அவர் பூசவே இல்லை. ஒரு மனிதன் தான் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, அந்த மக்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும், அந்த மக்களோடு நம்ம நிற்கணும், நம்ம உறவுகளை அவங்கள ஏற்றுக்கணும், அவங்களுக்கு கூட நம்ம டிராவல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு களத்தில் அவர் இருந்த காரணத்தினால தான் இன்னைக்கு கரூரில் அவங்க வந்து தவெக தொண்டர்கள் கட்டுப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நிறைய விமர்சாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் உங்களுக்கு கேட்குறேன். அதுல வந்து பெரும்பாலான பெண்கள் கூடியிருந்தாங்க. எந்த பெண்களாவது ஒரு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டன் எங்களிடம் தவறாக நடந்தான் என்று யாராவது ஒரு பொண்ணு பதிவு பண்ணியிருக்கா, இல்லை ஒரு பெண்கள் யாராவது பதிவு பண்ணியிருக்கானா? இதை விட கண்ணியமாக எந்த கட்சியை சார்ந்தவனால நிற்க முடியும்? அதாவது தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவங்களும் இதை மனிதாபிமானத்தில் எடுத்துக்கொண்டாங்க இந்த செய்தி, அதாவது கரூர் விஷயத்தை எங்களுக்கு அரசியல் தேவையில்லை. இந்த நிலைப்பாட்டை இன்று வரை தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் எடுத்திருக்கான்.
கரூர்ல கூட்டம் நடக்குது. இப்போ கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாலேயே அந்த தலைவர் வர்றதுக்கு முன்னால அங்க கூட்டம் எவ்வளவு இருக்கு, அந்த தலைவர் நிற்கக்கூடிய இடம் எது, இந்த இடத்திற்கு வருவதற்கான வழிமுறைகள் இருக்கிறதா, இதையெல்லாம் காவல்துறையை சார்ந்தவங்க போய் ஆய்வு செய்து அதை ஒரு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த புலனாய்வுத்துறையை சார்ந்த, அதாவது உளவுத்துறையை சார்ந்தவங்க வந்து அதை லிஸ்ட் எடுப்பாங்க, எப்படி எப்படின்னு. அப்போ அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, ஐயா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கு, இந்த சமயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதுவுமே நடந்துச்சாங்கிறதே கேள்வி வர சமயம், முதல்ல இருந்தே அது சந்தேகமாக இருக்க சமயம் அவங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தவெக ஆதரவாளரான திரு inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அரசு தரப்புக்கும் டிவிகேவினுடைய தரப்புக்கும் வாதங்கள்லாம் நிறைய வந்து போயிட்டு இருக்கு. அதுல அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சம்பவம் நடைபெற்றதும் விஜய் தப்பி ஓடியதாக அரசு வழக்கறிஞர் கூறியுள்ளார், அது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு தவெக வழக்கறிஞர் வந்து குறிப்பிட்டிருக்கார். விஜய் தப்பி ஓடினாரா?
அதாவது அன்னைக்கு நடந்த சூழலை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. அந்த சூழலை வச்சு பார்க்கும் பொழுது வந்து விஜய் அவங்கள வந்து அன்னைக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் தான் நீங்கள் வந்து கிளம்பி போங்க, இங்கே வந்து நிலைமை கட்டுக்கடங்காமல் இருக்குது, நீங்கள் போங்க, நாங்கள் அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்கிறோம், அப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் தான் அவங்கள அனுப்புனாங்கங்கிறது அப்போவுமே பதிவான செய்தி. இதை சில காவல்துறை அதிகாரிகள் எடுத்து வைத்த அந்த நம்ம அவங்களுடைய அந்த பேட்டி இன்டர்வியூ எல்லாம் கொடுத்த சமயம் அந்த இன்டர்வியூவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகள் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் வந்து நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் விஜய் அவங்க கிளம்பி போனதாக பதிவு. விஜய் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்துங்கிறது வந்து அங்கே அந்த அந்த சூழலை மையப்படுத்தி அதுக்கு பிறகு பல நம்ம அந்த களத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம பேசினதை வச்சு சொல்கிறது எப்படின்னா, விஜய் அவங்க வந்து அந்த கரூர்லேருந்து கிளம்புறதுக்கு அவங்க திட்டமே போடலை. நம்மளை சார்ந்தவங்க இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கான நிவாரணங்களை பண்ணணும், அந்த இடத்துல போய் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவங்க மிக தெளிவாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு அங்கேருந்து கிடச்சிருக்கக்கூடிய தகவல்.
இப்ப தப்பி ஓட்டம்னு கோர்ட்ல வாதம் போயிருக்கு.
அது அரசு அப்படி அந்த அவங்க அரசு சார்ந்தவங்க அதை தான் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இருங்க.
ஏன் அப்படி பேசணும்?
இல்லை, அவங்கள பொறுத்த மட்டும் எப்படின்னா விஜய் அவங்களுடைய வளர்ச்சி வந்து ஏறக்குறைய அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து ஒரு பெரிய எதிர், அதை ஒரு பெரிய பயத்தை தான் உருவாக்கியிருக்கு.
ஏடிஎம்கேவுக்கு பயம் இல்லை.
ஏடிஎம்கேக்கு பயம்னா இப்போது திராவிட முன்னேற்ற கழகமாக தமிழக வெற்றி கழகமாங்கிற களம் வந்துருச்சு. அதனால ஏடிஎம்கே எதிர்பார்த்து அவங்க பயப்படக்கு கா இது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து ரொம்ப கடுமையாக திமுகவை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் டிடிவி தினகரன் இன்னும் அவங்கள சார்ந்தவங்க எல்லாமே ஒரு வெண்சாமரம் வீசுகிற மாதிரி திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவங்களுடைய பேச்சுகள் இருக்குது, அவங்களுடைய பேட்டிகள் இருக்குது. நீங்கள் ஒரு சமீபத்தில் கூட டிடிவி தினகரன் அவர்கள் அந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி அவங்க குறிப்பிட்டதில் கூட ஒரு குறிப்பிட்ட முக்கிய பிரமுகரை மையப்படுத்தி அவங்க சொன்ன செய்தி என்னென்னா, அவர் அவர் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது, இது வந்து நம்ம அதை அவர் மேலே அப்படி அபாண்டமாக பழியெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற சமயம் வந்து ஒரு வெண்சாமரம் வீசுகிற மாதிரி தான் அவங்களுடைய அந்த பதில்கள் இருந்துச்சு. அப்போ இப்போ ஒரு பேச்சும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை டிடிவி தினகரன் வந்து திமுகவுடையும் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு களத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அவங்க நான்கு திசைகளாக மாறிட்டாங்க. ஒரே திசையாக இருக்க சமயம் அவங்களுக்கான ஒரு செல்வாக்குங்கிறது வந்து பெரிய செல்வாக்கு தான். ஆனால் இப்பொழுது அவங்க நான்கு திசைகளாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. இந்த சூழலில் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய எதிர்ப்புன்னுட்டு திமுக நினைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு குறுகிய காலத்தில், அதாவது கட்சி தொடங்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அதிரடியான ஒரு எதிர்ப்பாளராக, அதாவது மக்கள் சார்ந்த களத்தை கையில் எடுத்துக்கொண்டு விஜய் அவங்க வந்து அப்படி நிமிர்ந்து நின்ற அந்த விதம் வந்து திமுக வந்து ரொம்ப அசைச்சு பார்த்துருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பதிவு. அதனால்தான் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரே ஒரு கதை தான் திமுகவை ஆதரித்து நிறைய வலையொலிகள் சமூக வலைதளங்களில் இருக்குது. இந்த வலையொலிகள் அத்தனையுமே என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அதாவது விஜய் அவங்கள மையப்படுத்திய கருத்தை மட்டும்தான் அவங்க பிரதானமாக எடுத்து வச்சுக்கிட்டு பதிவு செய்கிறதா இருக்குது. எனக்கு ஒரு சந்தேகம், இது என்னுடைய சராசரி சந்தேகம், இது இது சாத்தியமா சாத்தியப்படாதான்லாம் எனக்கு தெரியாது. இங்கிருந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கரூருக்கு போகிறாங்க. கரூரில் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறாங்க. ஒரு நாகரீகமான அரசியல் களமாக இருந்துருச்சுன்னா அது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் நடந்த ஒரு பாதிப்பு. அப்போ தம அந்த அங்கே போன முதலமைச்சர் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அவர் முதலமைச்சர் இல்லை, ஒரு திராவிட கட்சிக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அவர் முதலமைச்சர்ல, எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர். அந்த களத்தில் வந்து அவர் வந்து இது அந்த கட்சிக்கூட கூட்டம் நடந்திருக்கு, அந்த கட்சி நிர்வாகிகள் யாருங்க கூப்பிடுங்க, மக்களை பார்க்கட்டு சந்திக்கட்டு, சந்திக்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணி கொடுங்க அப்படின்னு காவல்துறைக்கு அவங்க கட்டளையிட்டிருந்தால் அந்த களமே வேற மாதிரி மாறி இருக்கும். அதுதான் ஒரு நாகரிகமான அரசியல். ஏன்னா அந்த கட்சியை சார்ந்த தமிழக வெற்றி கழகத்தை கட்சியை சார்ந்த இடத்துல தான் அந்த பாதிப்பு ஏற்படுது. அப்படி பாதிப்பு ஏற்படுகின்ற நேரத்தில் வந்து அந்த கட்சியை சார்ந்தவங்க இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மரபு. ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவங்களை நீங்கள் போயிருங்க, இங்கே உங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு அந்த கட்சியை சார்ந்தவங்களை அப்புறப்படுத்திக்கிட்டு அங்கு உங்களை சார்ந்தவங்க இருக்க சமயத்திலே அது வந்து வேறொரு கோணத்தை கொண்டு வந்து மனசுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திடுது இல்லை.
இப்போ கட்சி சம்பந்தமா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள் பேசினா வந்து தீரும்ல.
இல்லை, இப்போ கட்சி சம்மந்தம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவ்வளோ விமர்சனங்கள் வருது அப்படின்ட்டு சொல்ல வரேன். டிவிகேவுக்கு எல்லாரும் அமைதியாக இருக்கிறதுனால இப்போ ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க?
ம்.
இல்லை யாராவது மிரட்டி வச்சு அமைதியாக இருக்கு,
இல்லை, அமைதியா இருக்காங்கன்னுட்டு இது ஒரு தவறான ஒரு பதிவா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யாருமே அமைதியா இல்லை. அமைதியா யாரையும் அவங்கள மிரட்டவும் முடியாது. காரணம் ஏன் மிரட்ட முடியாதுன்னா, தப்பு செஞ்சிருந்தா அவங்க பயப்படணும். தப்பே செய்யாதவங்க எதுக்கு போய் பயந்து பயப்படணும்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஏன் பதுங்கி இருக்கணும்?
இல்லை, பதுங்கி இருக்கல அவங்க. இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு காணொலியில் பேசிச்சுமே நான் குறிப்பிட்டது அந்த சம்பவத்தை என்னால் எடுத்து வைக்க முடியும் நான் நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு துயர சம்பவம் நடக்குது. அந்த துயர சம்பவம் வந்து ஒவ்வொருடைய மனநிலையும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்கும். இப்போ என்னுடைய மனநிலையை பொறுத்த மட்டும் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பாதிப்பு நடக்குன்னா அந்த இடத்துல நம்ம நிற்கலாம், அவங்கள காப்பாத்துறதுக்கு எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு களத்தில் நிற்போம். ஒரு சிலரை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப அதை வந்து அந்த இடத்துல நிற்காம அவங்க கொஞ்சம் தள்ளி போவாங்க. ஆனால் இங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்களும் அதன் தலைவரும் அந்த களத்தில் நின்று செயல்படுவதற்கான ஒரு இதில் தான் நின்னாங்க. அனைவருமே இன்னைக்கு வரை அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதற்கான களம் அவங்களுக்கு அமையலை. இன்னொன்று வந்து விஜய் அவங்கள பொறுத்த மட்டும் ஒரு மனிதனா அவர் நிக் இந்த விஷயத்துல வந்து அவர் அரசியல்வாதியா நிக்கல, ஒரு மனிதனா நின்னாரு. காரணம் என்ன பார்க்க வந்தவங்க என்ன பார்க்க வந்ததுல இத்தனை பேருக்கு ஒரு பாதுகாப்பு பிரச்சனையோ அல்லது வேற ஏதோ ஒரு பிரச்சனையோ இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களே ஐயோ அப்படிங்கிறது மாதிரி ஒரு மனிதாபிமானம், ஒரு மனிதனாக அவர் வந்து அமைதியா, அதாவது அந்த இதுவரை, அதாவது ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெருந்தலைவர் காமராஜ் வந்து தேர்தலில் தோத்து போறார். நான் ஆறு மாசம் வந்து நான் அந்த தேர்தலை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட மாட்டேன், அதை திமுக வெற்றி பெற்றது, இந்த ஆட்சியாளர்களை பற்றியும் இந்த ஆட்சியை பற்றியும் நான் விமர்சிக்க மாட்டேன்னு சொன்னார். அதுக்காக காமராஜ் வந்து பயந்து போய் திமுக வெற்றி பெற்றனால பயந்து போய் அவர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டாருன்னு அர்த்தம் இல்லை. அதாவது அந்த சூழல் அப்படி. அதே மாதிரிதான் இது வந்து ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் அந்த அவங்களுடைய துக்கத்தை நாம் அனுசரிச்சு, அதாவது அதை நம்மளும் நம் உணர்வுபூர்வமாக அதை அனுசரிக்கணும் அப்படிங்கிற வெளிப்பாட்டில் தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்களும் தலைவரும் அது சார்ந்த விஷயத்துல அவங்க வந்து இப்போ இந்த கட்சி சார்ந்த எங்களுக்கு இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு அவங்க யாரும் நினைக்கல. உண்மை அதை
ஓகே, இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி. இப்போ ஏதாவது பேசுனா கட்சியினுடைய தலைமைக்கு நம்ம வருத்தத்தை சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு தான் தாவைக்காவினுடைய ஆதரவாளர்கள், தாவைக்காவை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே சைலண்டாக இருக்காங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி
இல்லை, இப்போ இந்த இடத்த வந்து நம்ம ஸ்கோர் பண்ணி பேசணும் அப்படின்னா கட்சியில கூட நல்ல போஸ்டிங்.
இல்லை இல்லை இதுல ஸ்கோர் பண்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எங்க அதாவது அந்த தமிழக வெற்றி கழகமும் சரி, விஜய் அவங்களும் சரி, இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் அனைவருமே, இந்த மண் சார்ந்த களத்தை அவங்க நேசிக்கக்கூடியவங்க. அவங்க இதை வச்சு ஒரு வாக்கு வங்கி நமக்கு வேண்டாம். நம்மளை விமர்சிக்கிறவங்க விமர்சிட்டு போட்டு அது நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் நம்ம மனசாட்சிக்கு தெரியும். விமர்சிக்கிறவங்களுக்காக நம்ம நம்மளுடைய இதை இழந்து போகக்கூடாது. விஜய் அவங்கள பொறுத்த மட்டும் இந்த விஷயத்துல வந்து அவர் எந்த ஒரு அரசியல்வாதிங்கிற அடையாளத்தை அவர் பூசவே இல்லை. ஒரு மனிதன் தான் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, அந்த மக்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும், அந்த மக்களோடு நம்ம நிற்கணும், நம்ம உறவுகளை அவங்கள ஏற்றுக்கணும், அவங்களுக்கு கூட நம்ம டிராவல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு களத்தில் அவர் இருந்த காரணத்தினால தான் இன்னைக்கு கரூரில் அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலம் விஜய் அவங்க பேசுனாங்க. அந்த மக்கள் யாராவது ஒரு ஆள் விஜய் அவங்களுக்கு எதிர்த்தோ இல்லை என்னப்பா எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை, எல்லாருமே அவரை தன்னுடைய மகனாக, சகோதரனாக, தன்னுடைய தாய் மாமனாக, தன்னுடைய உறவாகத்தான் அத்தனை பேருமே முப்பது நாற்பத்தி ஒரு பேருக்கு பேசியிருக்காங்க. அத்தனை பேருமே அதுதான் பதிவு செய்கிறாங்க. அப்போ விஜய் அவங்கள பொறுத்த மட்டும் அந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் அவங்க பயந்து போகலை. ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து யாரும் மிரட்டல் கொடுக்க முடிய முடியாது, மிரட்டவும் இல்லை, அதுக்காக அவங்க பயப்படவும் இல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா இதுல டோட்டலி அந்த கட்சி கட்சி சார்ந்தவங்க எடுத்திருக்க ஒரே நகர்வு அது வந்து இது மனிதாபிமானமான ஒரு விடயம், இதுல வந்து அரசியல் வேண்டாம் அப்படித்தான்.
இப்போ எஸ்ஐடி குழு ரிலேட்டபிளாக சில விஷயங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதில் டிவிகே சார்பில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி டிவிகே சைடில் கேட்டிருக்காங்க. மாநில அரசின் விசாரணை குழு மீது நம்பிக்கை இல்லை, உண்மை வெளியில வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க.
அது கண்டிப்பா அப்படித்தானே சார் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடைபெறுது, நடைபெற்ற மறுநாள்ல இருந்து ஊடகங்கள் அனைத்துமே எடுத்து வைச்ச கருத்துகள் என்ன சார்? ஒவ்வொரு இப்போ வந்து தொல் திருமாவளவன் அவங்க வந்து அவங்க கட்சியை சார்ந்தவங்க வந்து ஒருத்தரை போட்டு அந்த கோர்ட்டுக்கு முன்னால் அடிக்கிறாங்க. அதுக்கு அதே மாதிரி தான் அதுக்கு முன்னால் ஏர்போர்ட்டு மூர்த்தி அவங்கள அடிச்சாங்க. இது இது எல்லாமே எங்க நடக்குதுன்னா சட்டம் சட்டம் சார்ந்த இடங்கள் நடக்கக்கூடிய இடத்துல நடக்குது. அவங்க மேல இந்த எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆனால் விஜய் அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க, விஜய் அவங்கள மையப்படுத்தி பேசக்கூடியவங்க, இவங்க அத்தனை பேரு மேலுமே ஒரு நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு களம், அதை மையப்படுத்தி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஊடகத்தின் தன்மைகள், இவைகள் அனைத்தையுமே வச்சு பார்க்கின்ற பொழுது நான் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையோ காவல் சார்ந்தவர்களையோ குறைவாக மதிப்பிடவில்லை. ஏன்னா ராஜீவ்காந்தி அவங்களுடைய மரணத்தில் ஒரு சின்ன கேமரா வச்சு அந்த கொலை சார்ந்த அனைத்து விடயங்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய திறமை நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு உண்டு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அரசியல் காவல்துறை அதிகாரிகளை அதாவது அவங்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்குமானா அது கிடையவே கிடையாது. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். தற்பொழுது உள்ள சூழல்ல வந்து எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவங்களும் தனக்கு, ஏன்னா ஒண்ணுமே இல்லாமல் ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்குன்னா அதுக்கான உண்மை நிலை என்னன்னு கண் கண்டறியணும்னு.
இல்லை, இப்போ மாநில விசாரணை குழு மேல நம்பிக்கை இல்லையா?
மாநில விசாரணை குழுக்கு மேல நம்பிக்கை இல்லைன்னா அஸ்ரா கர்கா அவங்க வந்து திறமையான காவல்துறை அதிகாரி என்பதில் மாற்று கருத்தல்ல.
இல்லை, இப்போ அஸ்ரா கார்க்கை பற்றி என்ன விஷயம் வந்திருக்குன்னா, கரூர் நெரிசலில் வழக்கை விசாரிக்கும் அஸ்ரா கார்க் சிபிஐயில் சிறப்பாக பணியாற்றியவர். எஸ்ஐடி விசாரணை அதிகாரியை தமிழ்நாடு அரசு தேர்வு செய்யவில்லை, நீதிமன்றமே தேர்வு செய்தது. விசாரணை முறை முறையாக நடைபெறுகிறது, சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
அது பேசியிருக்கேன், நான் தான் சொல்றேன். அஸ்ரா கர்காவுக்கு வந்து ஒரு திறமையான அதிகாரிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, ஒரு நேர்மையான அதிகாரிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் கூட இணைக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க யாரு? இந்த கேள்வி எழும்புது. அவர் கூட ஒரு ஏழு பேர் இணைக்கப்பட்டிருக்காங்க. அதுல மற்றவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, அவங்க எந்த களத்துல பயணிக்கிறாங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அது ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு களமா இருக்கு இப்போ. அதாவது அவங்க, அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பா விஜய் அவங்க சார்பா இது எங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு களமா இருக்கு. எனவே உண்மை வெளியே வரணும்னா உயர், அதாவது சுப்ரீம் கோர்ட்டு சார்பில் யாராவது ஒரு நீதிபதி, அதாவது பதவியிலேருந்து அவங்க விலகி இருந்த நீதிபதியை, ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு நீங்க விசாரணையை மேற்கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறது ஒரு தார்மீகமான ஒரு செயல்பாடு தானே. இது வந்து அரசு நியமித்திருக்கிறவங்களுக்கு எதிராகவோ அல்லது மற்றதற்கு எதிராகவோ இல்லை. அவங்க வந்து எங்களுடைய எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். பாதிக்கப்பட்டது விஜய் அவங்களும் விஜய் அவங்க கட்சியும் தான், வேற யாரும் பாதிக்கப்படலை. இன்னைக்கு நான் முதல்ல என்ன சொல்றேன்னா, ஒரு சம்பவம், ஒரு துயர சம்பவம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த துயர சம்பவம் நடக்க சமயம் வந்து முதல்ல அந்த மக்களை எப்படி பாதுகாப்பது, அந்த மக்களுடைய மனநிலைக்கு நம்ம எப்படி அவங்களுக்கு வந்து தைரியம் கொடுப்பது. இப்போ ஒரு கூட்டத்தில் நெறிஞ்சி அதில் வந்து ஒரு நாற்பத்தோரு இறந்துருக்காங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மன ரீதியான ஒரு சப்போர்ட் எப்படி கொடுக்கறது, இதுதான் நம்ம வந்து எப்படியுமே நார்மலாக எடுக்கக்கூடிய களம். ஆனால் இங்கே என்ன ஆச்சுன்னா, அந்த இரவு அந்த சம்பவம் முடிஞ்சு நீங்கள் மறு நிமிடம், அதாவது பரபரப்பான செய்திகளாக வந்துகிட்டு இருக்க அனைத்து ஊடகங்களும் தவெக தொண்டர்களையும் விஜய் அவங்களையுமே விமர்சிக்கக்கூடிய களத்தை தான் எடுத்தாங்க. அதுவும் குறிப்பாக தவெக தொண்டர்கள் கட்டுப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நிறைய விமர்சிச்சாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் உங்களுக்கு கேட்குறேன். அதுல வந்து பெரும்பாலான பெண்கள் கூடியிருந்தாங்க. எந்த பெண்களாவது ஒரு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டன் எங்களிடம் தவறாக நடந்தான் என்று யாராவது ஒரு பொண்ணு பதிவு பண்ணியிருக்கா, அல்ல ஒரு பெண்கள் யாராவது பதிவு பண்ணியிருக்கானா? இதை விட கண்ணியமாக எந்த கட்சியை சார்ந்தவனால நிற்க முடியும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே குடிச்சுக்கிட்டு கூத்தாடினாங்க, இல்லை அப்படி பண்ணாங்க, இப்படி தலைவரை பார்ப்பதற்காக ஒரு மரத்துக்கு மேலே ஏறுறது, இதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ள. எம்ஜிஆர் அவர்களை பார்ப்பதற்காக மரத்துக்கு மேலே ஏறி காத்து கிடக்கு இல்லையா மக்கள்? அப்படி மரம் உளுந்து எத்தனை பேர் காயம் பட்டிருக்க கதைகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு தலைவர்களும் வரும்பொழுது அவங்கள பார்க்கறதுக்காக தொண்டர்கள் மரத்துக்கு மேல மாடியில எங்க உயரமா இருக்கிறதோ அந்த இடத்துல ஏறக்கூடியது மரபு. அது கூட்டம் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு. கூட்டம் இல்லாத தலைவர்களுக்கு யாரும் மரத்து மேல ஏறணும், பக்கத்துல நின்று பார்த்துட்டு போயிடலாம். அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு விஜய் அவங்களுக்கு கூடியிருக்கக்கூடிய கூட்டம் அவர்களுக்கு ஒரு பெரிய வலியை கொடுத்திருக்க வேண்டும். ஒரு அதனால தான் அங்க தற்கூரி கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம். நான் ஒரே ஒரு நீங்க முதல்ல கேட்ட கேள்விக்கே நான் இப்ப வந்துறேன். அதாவது தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவங்களும் இதை மனிதாபிமானத்தில் எடுத்துக்கொண்டாங்க இந்த செய்தி, அதாவது கரூர் விஷயத்தை எங்களுக்கு அரசியல் தேவையில்லை. இந்த நிலைப்பாட்டை இன்று வரை தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் எடுத்திருக்கான். எந்த தொண்டனாவது அதாவது விஜய் அவங்களை எதிர்த்து தான் சுவரொட்டி ஒட்டப்பட்டுச்சு. விஜய் அவங்களுக்கு ஆதரிச்சோ அல்லது விஜய் அவங்க இந்த இந்த கரூர் சம்பவத்துல இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு எந்த விளக்கத்தையும் கொடுத்தோ எந்த தொண்டனும் அங்க சுவரொட்டி எல்லாம் ஒட்டலை. அவங்களை பொறுத்த மட்டும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும், அதற்கான களத்தை எடுத்துட்டு போவோம். அதைத்தான் தமிழக வெற்றி கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு சில சந்தேகங்கள் இருப்பது அது நேர்மையான ஒன்று. காரணம் எப்படின்னா, இப்ப பலர் எடுத்து வச்ச ஒரு கதை தான். இப்போ ஒரு அந்த கரூர்ல கூட்டம் நடக்குது. இப்போ கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாலேயே அந்த தலைவர் வர்றதுக்கு முன்னால அங்க கூட்டம் எவ்வளவு இருக்கு, அந்த தலைவர் நிற்கக்கூடிய இடம் எது, இந்த இடத்திற்கு வருவதற்கான வழிமுறைகள் இருக்கிறதா, இதையெல்லாம் காவல்துறையை சார்ந்தவங்க போய் ஆய்வு செய்து அதை ஒரு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த புலனாய்வுத்துறையை சார்ந்த, அதாவது உளவுத்துறையை சார்ந்தவங்க வந்து அதை லிஸ்ட் எடுப்பாங்க, எப்படி எப்படின்னு. அப்போ அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, ஐயா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கு, இந்த சமயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதுவுமே நடந்துச்சாங்கிறதே கேள்வி வர சமயம், முதல்ல இருந்தே அது சந்தேகமாக இருக்க சமயம் அவங்க அந்த அதாவது ஓய்வு பெற்ற உயர நீதிபதியை வச்சு ஒரு விசாரணை கேட்பது ஒன்றும் தவறாக எனக்கு தென்படவில்லை.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.